Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஜாமானையும் அள்ளிக்கிட்டு நேராக வந்து வீடை காலி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் கிடையாது. இந்த ஜாமான்லாம் வந்து தாய்லாந்துலேருந்து வந்த ஜாமான் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது முதல்ல வந்து வந்த டெலிவரி எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்தாராவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு இப்போ கொடுக்க போய்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இவ்வளோ ஜாமான் வந்து தாய்லாந்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே நான் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறேன். அது போக இந்த கீஸில் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல பிளாஸ்டிக் கவரில், அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அழுக்கு துணி கொண்டு போயிட்டு லாண்ட்ரியில் கொண்டு போய் போடணும், சரியா? அப்புறம் நேற்று வந்து நமக்கு வந்து ஃபுல் விளாக்லாம் கிடையாது. நேற்று வந்து ஒரு நம்ம சுதாகர் ப்ரோ எடுத்த ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தோம். உண்மையிலேயே அந்த படம் நல்லா இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து நேராக அப்படியே போவோம். கேமரா இருக்குது, கேமரா நான் இருக்குது பார்த்தீங்களா? மலை மலையில் அப்படியே மரங்கள்லாம் இருக்குதுல்ல, இதுதான் கத்தாரா, சரிங்களா? அந்த இருக்கு பாருங்க. கத்தார்லேயே ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்த நம்ம வந்து சொல்லலாம். இந்த இடத்த வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா முழுக்க முழுக்க ஃபுல்லாக வந்து மரங்களாலே வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் அவ்வளோ ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது இந்த இடம். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஒட்டி ஒட்டி வச்சுருக்கேன்னா கடைசியில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இப்போ ஒரே ஒரு பேக் மட்டும்தான் இருக்குது. இப்போ ஒரு வீட்டுக்கு நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இது லொக்கேஷன் போட்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு என்னதுனாக்கா நம்ம இந்த ஊறுகாய் வாங்குறதுக்காக வேண்டி போகிறேன். அவங்க வந்து ஹோம்மேடாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ நான் வந்து அங்கே வீட்டில் எல்லாத்தையும் கொடுத்தேன். கொடுத்துட்டு நமக்கு ஒரு சன்மானம் ஒன்று கிட்டியது. என்ன சன்மானம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நமக்கு ஐம்பது ரியாலு கிடச்சிச்சு கைஸ், ஐம்பது ரியாலு கிடச்சிச்சு பாருங்கள். உண்மையிலே சூப்பரில். அதோட அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ நான் வந்து அந்த இதுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. பிரேக்கு ஐயோ முன்னே இருந்ததை விட இப்போ இந்த அதே மாதிரியே வருது. அவன்கிட்ட போய் கேட்கணும், அந்த பெங்கால்கிட்ட போய் கேட்கணும், என்னடையா வேலை பார்த்த வக்காளி மாதிரியே வே வேலை பார்த்து கொடுத்து இருக்கிற வக்காளி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்துக்கிட்டு நம்ம என்ன சொல்கிறது. சரி, ஓகே, ரைட்டு. இப்போ நான் வந்து அப்படியே போவோம். அந்த ஆறுக்கு வருங்க மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடை இப்போ நான் வந்து பிடிக்கணும். பிடிச்சி அப்படியே ஒரு கேட்சப் பண்ணி இவ்வளோ போயிடுவோம். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல், வீடு, பள்ளி இது எல்லாமே இருக்குது. வேர்க்குது, பயங்கரமாக வேறு வேர்க்குது. எத்தனை டிகிரியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நாற்பத்தெட்டு ஐம்பது டிகிரியில் இருக்குது வெப்பநிலை, சரிங்களா? சரி, ஓகேங்க. அப்படியே நம்ம வந்து மெதுவாக உருட்டிக்கிட்டு அப்படியே போயிடுவோம். போயிட்டு இன்றைக்கி ஓனர்கிட்ட சொல்லுவோம், அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, நான் கொண்டு போயிட்டு திருப்பி நான் வண்டியை கொண்டு போய் விடணும், பார்ப்போம், முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாங்க, சரிங்களா? ஓகே, போகலாமா? இப்போ மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆகிறதுக்கு மூணு நிமிஷம் பாக்கி இருக்குது.
வேலையா? சரியான வேலை கைஸ். நான் வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறாமல் மொத்தமாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் அப்போதையே நான் பேசும்போது மதியம், சரிங்களா? இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இதுக்கு இடையில வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர், ஆமாம் ஆஃப் அன் ஹவரில் வந்து கொஞ்சமாக சாப்பிட்ருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்குலாம் சாப்பிட்டுட்டு மர ஓட்டம் தான், ஓடு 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 ஓடுன்னு டியூட்டிக்கு போய், ஐயோ இந்த பிக்கப்பில் ஏசி வேறு கொஞ்சம் வேறு வேலை செய்ய மாட்டேங்குது, போட்டு வேர்வையை போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது கைஸ். ஐயோ பாய்க்கு இந்த நேரத்தில் ஏன் காலெலாம் ஆணி குத்தி கிடக்கணும் மனுஷன் பாவம். நான் பாவங்க, அவரும் பாவம் நானும் பாவம், பாவத்துக்கு பாவமாக இருக்குது, என்ன செய்கிறது? சரி ஓகே, இந்த இப்போ ஒரு பெட்டியை கொடுத்துருக்காங்க, கொண்டு போயிட்டு இப்போ கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியதுதான். பார்ப்போம். மணியை பார்த்தீங்களா? எட்டு மணிங்க. காலையில் இருந்து எடுத்த வண்டி இன்னும் நான் நிப்பாட்டலை. வண்டி மாற்றி வண்டி வண்டி மாற்றி வண்டி போய்கிட்டே இருக்கிறேன். இப்போ கடைசியாக உம்சலால் முகமதுக்கு அடுத்து, சாரி உம்சலாலுக்கு உம்சலால் அலிக்கு அடுத்து உம்மல் அகமது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு நான் போவேன் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அதோட நேராக லாண்ட்ரியில் வந்து அந்த ஒரு அபாயா கொடுத்தாங்க. அந்த அபாயா கொடுத்துட்டு நிற்கிற ஃபோன் அடிக்கிறாங்க வீட்டில் உள்ள பசங்க. ஃபோன் அடிச்சுட்டு வா டோருக்கு பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. டோரு பக்கத்தில் வர வா, நான் வெளியில் இருக்கிறேன். ஏன் வெளியில் போனேன், என்னத்துக்கு போனேன், யார் போக சொன்னது? இந்த மாதிரி வீட்டில் மாமா வேலை கொடுத்தாங்க. அதான் என்ன வேலை, ஏன் என்கிட்ட சொல்லலை, நான் காலையிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிவிட்டு சரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து முதலாளி அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க. அடித்து செய்து இந்த மாதிரி எங்கே இருக்கிற அப்படின்னு, இந்த மாதிரி ஜாமானை கொடுத்துட்டு வந்து லாண்ட்ரி போயிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, பசங்களுக்கு ஏதோ வாங்கணுமா வேகமாக போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அல்லா அல்லா, என்னத்தை நான் சொல்கிறது, எவ்வளவுக்கு வேலை பார்க்குறது? விடிய விடிய வாங்க உட்காந்து வேலை பார்ப்பாங்க. முடியலை, கண்ணை கட்டுது. ஐயோ ஐயோ. சரி ஓகே, ஒரு நாள் தானே, இப்படி தாங்க நமக்கு நாமளே ஆறுதல் சொல்லிக்கிறேனே. சரி ஒரு நாள் தானே, விடு விடு பார்த்துக்கிறலாம். அடுத்தது வேலை கொடுக்கலைனாக்கா அப்புறம் வேலை கொடுக்காம அப்படியே சும்மா போட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால் வேலை கொடுக்கும்போது நல்லா வேலையை பாரு, வேலை கொடுக்காத நேரத்தில் நல்லா ஜாலியாகிடுறா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே வந்து ஆறுதலையும் இதுகளையும் சொல்லிக்கிறேங்க. இப்போது நேராக வண்டியை நிப்பாட்டிட்டு போகணும். இப்போ ஓனர் வேறு வருவார், அவர் பங்குக்கு நாலு அவர் கிளி கிழிப்பார், இந்த மாதிரி இது பண்ணு. அதோட அவர்கிட்ட கிளியை வாங்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு சரி பாபா சரி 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 அப்படியே சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போக வேண்டியதுதான். என்ன செய்ய, வாழ்க்கையை ஓட்டித்தானே ஆகணும் இல்லையா? நானும் வந்துட்டேங்க. அஞ்சு பத்து நிமிஷம் சொன்னேன், பட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து ஆனால் வசால் பைத் ஆனால் வசால் பைத்துனா நான் வீட்டுக்கு வந்து விட்டேன், வீட்டுக்கு வந்து அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் ஆனால் வசால் பை பெய்த். ஓகே, அப்படியே போவோம்ல. கேஸ் இங்கே பாருங்கள், கூகுள் லொக்கேஷனை பாருங்கள், இப்படி காட்டுதுங்க. நானும் உள்ளக்க செட்டிங்ஸில் போயிட்டு எல்லாமே அலோவ் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டேன். இன்டர்நெட்டு பாருங்கள் ஃபோர் ஜியில் இருக்குதுங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? அவங்க லொக்கேஷன் அனுப்பிவிட்ட லொக்கேஷன் எப்படி தெரியுமா இருக்குது? ஐயோ, அதை நான் வந்து அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் தெரியலைங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வசி மேப்பில் போட்டோம்னா எங்கேயோ, அதாவது இப்போ நான் எங்கள் வீட்டில் இருந்து சல்வா ரோட்டுக்கு போடுறது பதிலாக நேராக வக்ரா பர்வா பர்வா வில்லேஜுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. அப்புறம் தலகாலை எடுத்துக்கிட்டு இப்போ திருப்பி நான் அங்கே போகிறேன். இப்போ ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் நான் வந்து ரீச் ஆகிறது எட்டு ஐம்பத்தி ஆறுக்கு. ஸோ என்னுடைய நேரத்துக்கு உள்ளக்க கஸ்டமர் யாராவது இருந்தாங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். இதெல்லாம் வந்து ஏன் ப்ரோ ஏன் ப்ரோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து வீட்டில் இருந்து வந்து இப்போ வந்து இங்கேருந்து ஒரு பதினஞ்சு அங்கே ஒரு முப்பது அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. என்னால் என்ன என்னென்ன சொல்ல தெரிலங்க. இதில் எப்படி நான் பார்த்து போகிறேன்னு வைங்களேன். இந்த இருக்கு பாருங்கள் மேலே உள்ள ரேம்பு, அந்த அந்த ஏரோ மார்க்கு, இந்த ஏரோ மார்க்கை வச்சு தான் நான் பார்த்தே போகிறேனே. அந்த ஏரோ மார்க்கு, அதுக்கப்புறம் தென் ரைட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கீழே அந்த இந்த இருக்குது பாருங்கள் இந்த சிக்னலு, இந்த சிக்னலில் வந்து லெஃப்ட் எடுக்க சொல்லுதா, இந்த இதை வச்சு தான் நான் போகிறேன். உங்களுக்கு கூகுள் மேப்பில் அது ஃபுல்லாக வந்து ப்ளூ கலர் லைனாக இருக்குது. அந்த ப்ளூ கலர் லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லை, என்ன இலவுன்னே தெரிய மாட்டேங்குது இன்றைக்கி. என்ன என்னடா ஒன்றும் தெரிலங்க. காலையில் பதினொன்றரைக்கு வண்டியை எடுத்துகிட்டு இன்னும் என்னால் வந்து முடியலை, இப்படியே போய்கிட்டே இருக்குது. நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஒம்பது மணிக்கு கடை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிக்னல் வேறு இங்கே பிளாக்கில் நிற்கிது. சரி பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். ஸோ கைஸ், ஒரு டிரைவருடைய நிலைமையை பார்த்தீங்களா? இதாவது சல்வா ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த அல்ட்ரா லைட்டுக்கு வர்றதுக்கு என்னைய கொண்டு போய் அங்கே கொண்டு போய் விட்டுருச்சு, பர்வா வில்லேஜில் கொண்டு போய் விட்டுருச்சு. கரெக்டாக ஒம்பது மணிக்கு ரெண்டு நிமிஷம் பாக்கி இருக்குது, வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லைட்டு தான். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் ஃபுல்லாமே இங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு லைட்டுமே ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது, சரிங்களா? ஐயோ மண்டையை காய விட்டுருச்சுங்க லொக்கேஷனு. நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு லொக்கேஷனு. இங்கே பாருங்கள் டிசைன், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே மேலே சிப்ஸ் அண்ட் லைட்டு. அவருக்கே தெரியலம்மா, பாவம் அவரே கன்ஃபியூஸில் இருக்கு. என்ன பண்ணுறது? அப்புறம் அந்த இங்கே ஸ்டெப் லைட் பாருங்களேன். நம்ம வீட்டில் உள்ள மாடல் லைட் இல்லைங்க இங்கே. நம்ம வீட்டில் அந்த அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வரும், அதில் வந்து வேறு மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே எல்லாமே வந்துருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரண்டில் டிஜே லைட் இந்த இருக்கு பாருங்க, அல்ட்ரா லைட். இந்த அல்ட்ரா லைட்டை தேடி தான் வந்தேன். கடைசியில் அந்த லொக்கேஷனை பருவா வில்லேஜில் கொண்டு போய் விட்டு இப்போ திருப்பி இங்கே வந்து கரெக்டாக உள்ளே வர்றேன், அடைக்க போகிறாங்க. டக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்டாக்கா அந்த இது இல்லை, அவங்க கேட்டது. நாளைக்கு ஒம்பது மணிக்கு வாங்க, கண்டிப்பாக இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நீ நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வந்துரு செய்யுது, வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்கிட்ட பேங்க் கார்டு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கிட்டு நாளைக்கு வரணும் கைஸ். இப்படி தான் நம்ம பொழப்பு போய்கிட்டு இருக்குது இன்றைக்கி முழுக்க. அப்படியே நான் வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி குப்பூசம் வாங்கிட்டு போய் சாப்பிடணும். மணியே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதே கால் ஆயிடுச்சு. சரி ஓகே, போகலாமா வீட்டுக்கு?